கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் ஏசாயா அறுபத்ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கருத்தில் ராஜ முடியுமா இருப்பாய் ஆ மேன் ஏசாயா அறுபத்ரெண்டு மூன்று நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கருத்தில் ராஜ முடியுமா இருப்பாய் ஆமேன் ஏசையா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்